ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அமெரிக்காவை விட ஆண்டுக்கு நான்கு லட்சம் கோடி ரூபாய் பொருட்களை இந்தியா அந்நாட்டுக்கு கூடுதலாக ஏற்றுமதி செய்கிறது. இந்த வர்த்தக பற்றாக்குறையை தீர்க்கும் வகையில் இருபத்தைந்து சதவீதம் பரஸ்பர வரியை இந்தியா மீது அமெரிக்கா விதித்தது. பின்னர் ரஷ்யாவிடம் ஆயில் வாங்குவதை காரணம் காட்டி இருபத்தைந்து சதவீதம் கூடுதல் வரி விதித்தது. இதில் இருபத்தைந்து சதவீத வரி ஏற்கனவே அமலுக்கு வந்துவிட்ட நிலையில் கூடுதலாக போட்ட இருபத்தைந்து சதவீத அபராத வரி ஆகஸ்ட் இருபத்தி ஏழு அன்று அமலுக்கு வரும் என்று ட்ரம்ப் சொல்லியிருந்தார். அதன்படி ஆகஸ்ட் இருபத்தி ஏழு நள்ளிரவு பனிரெண்டு ஒரு மணி முதல் அமெரிக்க கிடங்குகளிலிருந்து வியாபாரத்துக்கு எடுக்கப்படும் இந்திய பொருட்களுக்கும் கிடங்குகளை நோக்கி வரும் இந்திய பொருட்களுக்கும் அபராத வரி இருபத்தைந்து சதவீதம் விதிக்கப்படும் என்ற உத்தரவு வெளியாகியுள்ளது. அமெரிக்கா எவ்வளவு அழுத்தம் தந்தாலும் அடிபணிய மாட்டோம் என்று மோடி தொடர்ந்து கூறி வருகிறார். எவ்வளவு அழுத்தம் தந்தாலும் இந்தியா அதை தாங்கும், இன்னும் உறுதியாக நிற்போம் என்று நேற்றும் மோடி பேசியிருந்தார். இந்த பரபரப்பான சூழ்நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் செய்த நான்கு தொலைபேசி அழைப்புகளுக்கு பிரதமர் மோடி பதிலளிக்கவில்லை என்ற தகவல் வெளியாகியுள்ளது. வர்த்தக மோதல்களில் ட்ரம்பின் வழக்கமான தந்திரம், குற்றச்சாட்டு, அச்சுறுத்தல் மற்றும் அழுத்தம் மற்ற நாடுகளைப் போல் இந்தியாவிடம் வேலை செய்யவில்லை என்று இந்தியா அமெரிக்கா வரி பிரச்சினை தொடர்பாக ஆய்வு செய்து அறிக்கை வெளியிட்ட ஜெர்மன் பத்திரிகைதான் இந்த தகவலை கூறியுள்ளது. சமீபத்திய வாரங்களில் ட்ரம்பிடமிருந்து நான்கு தொலைபேசிகள் அழைப்புகள் வந்தபோதும் மோடி பதிலளிக்க மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் அழைப்புகள் வந்ததாக கூறப்படும் சரியான தேதிகளை அறிக்கை குறிப்பிடவில்லை. அதே நேரம் இந்த அழைப்புகள் குறித்து இந்திய அதிகாரிகள் தரப்பில் இதுவரை எந்த கருத்தும் தெரிவிக்கப்படவில்லை. மோடியின் தற்போதைய அணுகுமுறை ஆழ்ந்த விரக்தியையும் எச்சரிக்கையையும் பிரதிபலிப்பதாகவும் ஜெர்மன் பத்திரிகையில் அறிக்கை வெளியாகியுள்ளது.